கருவாடை இப்படி எடுத்துகிட்டு வந்து கூடையில் அடுக்கி லைட்டான பதத்தில் காய வச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கும் பக்கத்தில் ஆர்பாருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வித்த வீடியோ எல்லாமே நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஆர்பாரில் பழைய மீன்கள், அதாவது சின்ன சின்ன மீன்கள், வீணாக போன மீன்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். அந்த மீன்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா கருவாட்டு கொட்டாயின்னு சொல்லுவோம். இங்கே சுற்றி இருக்கிறது அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லா இடத்துலையுமே இருக்கிறது ஃபுல்லாக கொட்டாய் எல்லாமே கருவாட்டு கொட்டாய் தான் இருக்கும். அந்த கருவாட்டு கொட்டாயில் எப்படி கருவாடுலாம் காய வைக்கிறாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருவாடை வந்து குடல் அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு கூடையில் அப்படியே காய வச்சு வச்சுருக்காங்க. எல்லாம் சாவாழை கருவாடு, சுறா கருவாடு, இந்த மாதிரி கருவாடு எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீரில் அலசிட்டு வந்து அப்படியே ஒரு தளத்தில் அப்படியே காய போட்டு வச்சுருக்காங்க. பக்கம் அம்மாமார்கள் அக்காமார்கள் அங்கேருந்து மீன் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தரையில் உப்பை போட்டு அப்படியே காய வச்சு வச்சுருக்காங்க. அப்படியே ஒரு பக்கம் காய வச்ச மீனை ஒரு பக்கம் தொட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அந்த மீனை திருப்பிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு சைடு ஒரு சைடு மீன் காஞ்சிருக்கும். அந்த ஒரு சைடு மீன் காஞ்சிருக்கப்ப இந்தாண்ட சைடு வந்து ஈரப்பதமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி மீனை வந்து திருப்பி அப்படியே விட்டு விட்டு அதை அப்படியே காய வச்சுட்டே இருக்காங்க. இப்படியே ஃபுல்லாகவே இந்த சைடில் ஃபுல்லாக எல்லா மீனுமே அந்த மீன் தான் காய வச்சு வச்சுருக்காங்க. இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி கருவாடு வந்து காய வைக்க முடியாது. அதே வெயில் காலம் வந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த மாதிரி கருவாடு காய வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் சுறா கருவாடு, சின்ன சின்ன சுறா வந்து பால் சுறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சுறா மீன் கருவாடை அப்படியே காய வச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அப்படியே வாங்கி நம்ம அப்படியே குழம்பு வச்சோ இல்லை பொரிச்சோ அப்படியே சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு அம்மா அப்படியே காய வச்சிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆர்பாருக்கும் பக்கத்தில் ஒரு தளத்தில் காய வச்சுருக்காங்க. அதுலேயே இந்தாண்ட சைடில் உள்ள எல்லாமே கொட்டாயில் வச்சு மீன் எல்லாத்தையுமே காய வச்சு காய வச்சு தார்பாய் போட்டு போத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா காய வச்ச கருவாடை எடுத்துகிட்டு போய் சந்தையில் தான் இந்த கருவாடெல்லாம் விற்பாங்க. இங்கே ஒரு பக்கம் கருவாடு காய வச்சிட்ருக்காங்க, அதை எப்படின்னு பார்ப்போம். இங்கே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கோழி மீன் கருவாடு அப்படியே ஃபுல்லாக காய வச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பிளாச்ச மீன், அப்புறம் இந்தாண்ட வந்து குருவி மீன் எல்லாமே பாருங்களேன், நல்லா காஞ்சி எவ்வளோ காஞ்சி இருக்குன்னு. நமக்குன்னா கூட அந்த தண்ணி இதெல்லாம் எவ்வளோ இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக காய வச்சு வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பக்கம் காய வச்ச கருவாடெலாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் அந்த கொட்டாயில் பேக்கிங் பண்ணி வைப்பாங்க.
அங்கேயே தூக்கிட்டு வந்து மேலே கொட்டணும்ல. எத்தனை தடவை?
இப்போ மழை தண்ணி பேஞ்சி கிடக்கிறனால அதிகமாக யாருமே கருவாடு கொட்டாயில் கருவாடு காய வைக்கல. ஒரு சில பேர் மட்டும் காய வச்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மா காய வச்சு வச்சுருக்காங்க. இந்த கெளுத்தி மீன், வெலை மீன் அந்த மாதிரி கருவாடு தான் காய வச்சு வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை நெத்திலி, வெள்ளை நெத்திலி மீன். இந்த நெத்திலி மீன் தான் அதிகமாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெள்ளை நெத்திலி இது வந்து தோவைன்னு சொல்லுவோம். இதுலேயே கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா நெத்திலின்னு சொல்லுவோம். இதுலேயே ரெண்டு வகையான மீன் இருக்குது. இது வந்து தோவை, இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நெத்திலிலேயே இது ஒரு வகையான மீன். இது வந்து இது பேர் பார்த்திங்கன்னா மட்லிஸ். இது வந்து தோவை. இதுலேயே வந்து நெத்திலி ஒரு வகையாக இருக்கும். அது எல்லாமே வெள்ளை கலரில் தான் இருக்கும், ஆனால் ஒவ்வொரு இதில் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு மீன் காய வச்சு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த உப்பு முல்லை பலூன் மாதிரி அந்த மீனை வந்து காய வச்சு வச்சுருக்காங்க. பேத்த மீன், இதுவும் அதே தான், பேத்த மீன் தான் காய வச்சு வச்சுருக்காங்க. இப்போ இவ்வளோ கொட்டாய் இருக்குது. இவ்வளோ கொட்டாயிலுமே எல்லாருமே மீன் காய வைப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லாகவே நடக்கிறது கூட இடம் இல்லாமல் கருவாடு காய வைக்கிறதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்டான இடம்னாலே அது இந்த நாகப்பட்டினம் ஹார்பரில் பக்கத்துலேயே லெஃப்ட் சைட்லேயே இந்த மாதிரி இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் ஃபுல்லாகவே கருவாடு காய வச்சு மார்க்கெட்டுக்கு, சந்தைக்கு, அப்புறம் வேறு இடத்துக்கு அப்படியே எடுத்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இந்த வெய்ய நேரத்தில் மட்டும்தான் இந்த தொழில் நடக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி அம்மாமார்கள் அக்காமார்கள் வந்து அதை வந்து காய வச்சு காய வச்சு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியே இந்த பொடி மீன்களை வந்து அப்படியே ஒரு பக்கம் அண்ணா வந்து திருப்பி போட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 100-150 மீட்டர் இருக்கும். இந்த அளவுக்கு ஃபுல்லாக மீன் காய போட்டு அதை அப்படியே ஃபுல்லாக திருப்பிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கிண்டுறப்ப பாருங்களேன், எல்லா மீனையும் முட்டு குமிச்சு அப்படியே களைச்சி களைச்சி விட்றாங்க. அப்போ மீன் தனித்தனியாக அப்படியே திரும்பி விழுந்துருது. அப்படியே திரும்பி விழுந்து ஒவ்வொரு ஆள் அங்கங்கே அப்படியே ஃபுல்லாக உப்பு தான். உப்பு கிடக்கிறத பாருங்களேன். உப்பில் மீன் வந்து நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் காஞ்ச பிறகு இதில் உள்ள உப்பு, மேலே உள்ள உப்பெல்லாம் எல்லாமே அப்படியே கீழே உருண்டு கொட்டிடுது. அதுக்கப்புறம் லைட்டாக உப்போட அந்த கருவாடு இருக்கும். இது வந்து நாராயணப்பாறை, இதுதான் நாராயணப்பாறைன்னு சொல்லுவாங்க.
இந்த சின்ன மீன் கருவாடை ஒரே ஒரு டைமில் உப்பை தடவி அப்படியே காய போட்டுட்டு அப்படியே வச்சுருவாங்க. ஆனால் இந்த பெரிய மீன்கள், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பெரிய மீன்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் தண்ணியில் அலசி அந்த மீனை வந்து உப்பை தண்ணியில் நீரில் போக வச்சுட்டு திருப்பி மறு உப்பு வந்து வச்சு அதை தூக்கி அது உள்ளே போட்டு அதில் உள்ள துணியெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா சுத்தமாக அலசி அதுக்கப்புறம் இந்த குட்டையில் வச்சு, அதாவது நீர் போகிறதுக்காக சல்லடை மாதிரி உள்ள வலையில மாதிரி உள்ள வலையில் வச்சு அதில் உள்ள நீரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கருவாடை இப்படி எடுத்துகிட்டு வந்து கூடையில் அடுக்கி லைட்டான பதத்தில் காய வச்சு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கருவாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு இடத்துல அப்படியே தளம் இருக்கிற இடத்துல எல்லாம் அப்படியே காய போட்டு வச்சுருவாங்க. இங்கே ஒரு பக்கம் கார மீனை உப்பில் ஊற வச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப வீணாக போயிடுச்சுன்னா அந்த மீனை வந்து கருவாடுக்கு அப்படியே தூக்கி ஓரமாக ஒதுக்கிடுவாங்க. இப்போ கருவாட்டில் மீன் இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் வந்து வீணாக போன மீன்கள், அதாவது கருவாட்டிலேயுமே வீணாக போன மீன்கள்னு சொல்லுவோம். அது வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுலே கொஞ்சம் மீன் வீணாக போயிடுச்சுன்னா கூட அதில் வந்து புழுவோ இல்லை வந்து வேறு ஏதோ வந்து ஸ்மெல்லோ அந்த மாதிரி வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி அந்த ஓரத்தில் ஒதுக்கி இதை அப்படியே போட்டுருவாங்க. இது எதுக்குமே யூஸ் இருக்காது. காக்காவும் அப்புறம் இந்த கோழி இதை மாதிரி பறவைகள் வந்து இதை தின்னுட்டு அது போயிடும். ஓகே மக்களே, இப்படி தான் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஹார்பரில் கருவாடு எடுத்து அதை காய வச்சு ஒவ்வொரு விதமாக, அதாவது ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து கருவாட்டில் காய வைப்பாங்க. பட்டறை கருவாடு, அப்புறம் வந்து பல விதமான கருவாடை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் நாகப்பட்டினம் ஹார்பரில் இந்த மாதிரி தான் கருவாடு ஃபுல்லாகவே எடுத்து அதை ஒவ்வொரு இடத்துல இருந்து அலசி எடுத்துகிட்டு போய் இப்படி காய வச்சு விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே மக்களே, பாய்.